ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வறுத்த மாவு அப்படின்னு சொன்னால் நம்ம புட்டு மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து எடுப்போம். இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி போல் இருக்கும். நம்ம ஈவினிங் எல்லாம் டீக்கு கூட கொஞ்சமாக எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பாட்டி காலத்து டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இது எப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரிசி எல்லாம் எடுத்து ஊற வச்ச ஃபுல் வீடியோ ஆட்டு நான் இப்போ உங்களுக்கு கொடுக்கல. மாவு ரெடி பண்ணி நான் எடுத்துட்டேன். இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்ன்னு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அப்புறமாட்டு நான் வந்து எப்படியெல்லாம் ரெடி அரிசி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேன். அரிசியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நம்ம புட்டு மாவு பார்த்துக்கு நம்ம மில்லில் கொடுத்து இடித்து எடுத்தாச்சு. நம்ம இப்போ அரிசியை வந்து நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சிருங்க. வெயிலில் போட வேண்டாம், ஃபேன் காற்றுல காய வச்சா போதும். நம்ம அரிசியை வந்து இப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கையில் லைட்டாக ஒன்று ரெண்டாக ஒட்டும். அந்த பதத்தில் வந்து நம்ம மில்லில் கொடுத்து பொடிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கு இதை இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு சுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா தொலியை எடுத்துட்டு நம்ம வந்து இடிக்க இந்த ரசத்துக்கெல்லாம் இடிப்போம்ல, அந்த இடிக்கட்டையில் வச்சு லைட்டாக தள்ளி அதையும் வந்து அரிசி கூட சேர்த்து நீங்கள் வந்து மில்லில் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பவுடராக அழகாக பொடி பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து மிக்சியில் இடித்து சேர்க்குறத விட இது நான் வந்து சுக்கு வெந்தயம் எல்லாமே இதில் சேர்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. கல் உப்புல கொஞ்சமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் சேர்ந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இடிக்கும் போதே சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என் மாவில் ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக வேண்டிதான். இப்போ அடுத்து வந்து தேங்காய். இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு தேங்காய் எடுக்கலாம். தேங்காய் எடுத்து நல்லா திருவி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து துண்டு வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஓட்டி எடுக்கிறனா கூட எடுக்கலாம். நான் இப்போ தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி இதிலே வறுக்கிற மாதிரி நான் வந்து பாத்திரத்தை மாற்றி எடுத்துட்டேன். தேங்காய் வந்து இதுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் ரெண்டு தேங்காய் கரெக்ட் அளவாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கிறதா இருந்தால் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காயில் சேர்த்து கொடுத்துடலாம். நீங்கள் வந்து தேங்காய் ரெண்டு தான் போடணும்ல, கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளோ தூரம் கூடுதலாக சேர்க்குறோமோ அதுக்கு தக்கன டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா எல்லா இடம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் மாவை வந்து கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து மில்லில் கொடுக்கும் போதோ அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து இது பண்ணும்போதோ இடிக்கும் போதே உப்பு கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக மிக்ஸ் ஆகி வந்துடும் நமக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கொத்து. நான் இப்போ ரெண்டு கொத்து தான் சேர்த்துருக்குறேன். நல்லா சேர்த்து இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இனி அடுப்பில் வச்சிடலாம். வச்சு நல்லா வந்து மாவு கொஞ்சம் சூடாகிறது வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி கொடுக்கணும். அடி பிடிச்சிடும் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கனால. கை கொஞ்சம் மேக்ஸிமம் கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டே தான் இருக்கணும், கை விடாமல் கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பாதி கொஞ்சம் மாவு வெந்தப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி கொடுக்கலாம். கொஞ்சம் டைம் வந்து கூடுதலாக எடுக்கும் உங்களுக்கு. மற்ற மாதிரி புட்டு மாவு இடியப்ப மாவெல்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற மாதிரி டக்குன்னு வறுத்து எடுக்க முடியாது, கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். நமக்கு இந்த தேங்காய் எல்லாமே ஃபுல்லாக முருவி கிடைக்கணும், அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னமா வறுக்க போகலாம். நம்ம இப்போ மாவு வந்து வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளேம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது. நல்லா இதை மாதிரி கைவிடாமல் அடியில் வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்ச அப்புறம் மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கிண்டும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஈரத்தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கனால. அதனால் நல்லா கொஞ்சம் கைவிடாமல் சுற்றி எல்லா இடம் படுற மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம இப்போ மாவு வறுக்க ஆரம்பித்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த டைமில் பாருங்கள், கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை போய் கொஞ்சம் உதிரி உதிரி ஆயிருக்கு. இனி வந்து மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு மாவை வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், பிகினர்ஸ்க்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்கள் இப்போ சப்போஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக அரிசி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஈவினிங் டீ ஸ்நாக்ஸு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வறுத்துட்டு பார்ப்போம்.
இப்போ பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வச்சதுலேருந்து இப்போ மாவு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து நமக்கு கொஞ்சம் வறுப்பட்டு வந்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரி ஆகிட்டு பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு ஃபுல்லாக முடிகிறதுக்கு. நீங்கள் இந்த மாவு ரெடி பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெந்தயமும் சுக்கும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுதான் இந்த ரெசிபியோட ஹைலைட்டுன்னு சொல்லலாம். அது ரெண்டும் சேர்த்தா அந்த நம்ம ஸ்டவ்வில் வச்சு நம்ம வறுக்க ஆரம்பித்த உடனே மாவோட மணமே தனியாக இருக்கும். அந்த சுக்கு வெந்தயம் இதெல்லாம் சேர்த்தா இது சாப்பிடும்போது நெஞ்சு எரிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக வெந்தயமும் சுக்கும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கலை அப்படின்னா கொஞ்சம் கம்மியாட்டாவது சேர்த்துக்கோங்க. நம்ம இதை இன்னும் கொஞ்சம் கூட வறுத்துட்டு பார்க்கலாம். நீங்கள் மாவு வந்து வறுக்கும்போது கை விடாமல் நல்லா சுற்றி இதை மாதிரி எல்லா சைடும் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. நம்ம வந்து ஒரு சைடு மட்டும் கிண்டி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சைடு அப்படியே அடி பிடிச்சிடும், தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கறதுனால. நல்லா இதை மாதிரி கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தால் தான் நல்லா நமக்கு எல்லா சைடும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இது முக்கால் வாசி ரெடி ஆகிட்டு என்ன கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ சவுண்டை பாருங்கள். மாவு வறுக்கும்போது நம்ம சவுண்டு பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு சவுண்டு வருது பாருங்கள். பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாவை எடுத்து இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இதில் சேர்த்துருக்கிறோம்ல கருவேப்பிலை, இதை எடுத்து நம்ம க்ரஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா முறுக்கு போல் இருக்கும், நல்லா துண்டா. அப்படின்னு இது வந்து நம்ம தெளிந்து சின்ன இலை போட்டதுனால உங்களுக்கு கர கரெக்டாக காட்ட முடியல. நீங்கள் வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நல்ல பெரிய இலையில ஒரு கொத்து போட்டு பாருங்கள். நம்ம வந்து மாவு ரெடி ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு நல்லா ரெடி ஆகிடுங்க பாருங்கள், மாவு நல்லா வெந்துட்டு இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா நம்ம வறுபட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை இப்போ எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து மற்ற மாதிரி புட்டு மாவு இடியப்ப மாவு எல்லாம் வறுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறுறதுக்காக வேண்டி இப்போ பேப்பரில் வந்து தட்டி ஆற வைப்போம். இந்த மாவு வந்து நீங்கள் இப்படி பேப்பரில் தட்டி ஆற வைக்கக்கூடாது. ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி வைக்கிறதுனா கூட ஓகே. ஈரம் இல்லாமல் தண்ணி ஈரக்கூடாது, நல்ல ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம இதே வறுத்த பாத்திரத்துல கொஞ்சம் சூடு ஆறுறது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கா கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம அதில் வந்து தேங்காய் சேர்த்துருக்கறதுனால பேப்பரில் தட்டி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதில் உள்ள தேங்காயில் உள்ள ஈரச்சத்து அவ்வளோவுமே பேப்பரில் போயிடும். அப்புறம் மாவு வந்து டேஸ்ட் இருக்காது. இது வந்து நீங்கள் நல்லா வறுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் வந்து நல்லா வறுபடணும். இந்த சவுண்டே உங்களுக்கு கேட்கறது தெரியும் உங்களுக்கு பாருங்கள்.
இப்படி நல்லா கிறிஸ்பியாக நல்லா வறுபடணும். இப்படி வறுபட்டுருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மூணு மாதம் வரைக்கும் மாவு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இது வந்து சாயங்காலம் டீ ஸ்நாக்ஸு பதிலாக அப்படியே ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக சீனி சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பெரியவங்களுக்கு கொடுக்கணும்னா சீனி இல்லாமலே கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே போல் கருப்பட்டி காப்பி கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர், எங்கள் ஊர்லலாம் இதுக்கு வந்து தேங்காய் வறுத்த மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் இதுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.